Hi viewers, welcome to Bodhimaram channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோடை காலத்தில் நம்ம உடம்பை எப்படி கூலாக வச்சுக்கிறத பற்றி பார்க்கலாம். கோடை காலத்தில் வந்து வெப்பம் அதிகரிக்கிறனால தான் பூமியில் வந்து வறட்சி ஏற்பட்டு அதில் வந்து பூமியோட இயற்கை குணமே மாறி நம்மளுக்கு வந்து உடல்நலம் வந்து ரொம்ப கெட்டு போயிடுது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம உடம்புல வந்து சராசரியாக 70லேருந்து 80% தண்ணீர் வந்து இருக்கணும். ஆனால் இந்த வெப்பத்தால் நம்மளுக்கு வந்து வியர்வை மூலமாக நிறைய வந்து நீர் வந்து வெளியேறனால நம்மளுக்கு வந்து உடம்புல எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30% நீர் தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி கூட்டலாம், இதனால் என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உடல் வந்து நீர்ச்சத்து குறைவாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து என்னெல்லாம் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். காய்ச்சல் வரும், அப்புறம் மஞ்சள் காமாலை, அம்மை நோயின்னு சொல்லுவாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா அக்கி, இதெல்லாம் நிறைய வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா நீர்க்கடுப்பு, நீர்க்கட்டு, கல்லடுப்பு, வெள்ளைப்படுதல், நீர் வேக்கை அப்படிங்கிறது நிறைய வரும். இருமல், ரத்த அழுத்தம், தலைவலி, அப்புறம் உடலில் வந்து கொப்பளம் வரும், அப்புறம் பரு, அப்புறம் ஆசனவாய் எரிச்சல், மூலம், இந்த மாதிரி நிறைய கோடை வெயிலில் வந்து நிறைய நோய்கள் வரும். இதை நம்ம எப்படிலாம் தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொப்பளம், பரு, அம்மை இவைகளுக்கு வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலையும் மஞ்சளையும் கரைச்சி நல்லா கலந்து அரைச்சி அதை வந்து நம்ம பூசலாம். தோலில் வந்து வறட்சி ஏற்படுறதுனால என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து குளிக்கும்போது வாசனை சோப்பு, அதாவது அதிகமாக சோப்புலாம் ரொம்ப நீங்கள் ஷாம்பு எதுனாலும் சரி அதிகமாக வாசம் வர்றது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உடம்புல வந்து எரிச்சல் ஏற்படும். அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி உள்ளங்காலில் வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் போட்டுட்டு வெதுவெதுப்பான நீரில் வந்து 5 முதல் ஒரு 10 நிமிஷம் வந்து உங்கள் உள்ளங்காலில் மூழ்கி வச்சுருந்தா உங்கள் உடல் சூடு வந்து கொஞ்சம் குறையும். அப்புறம் பார்த்திங்கன்னா அடி வயிற்றுல வந்து நீங்கள் வந்து தொப்புளை சுற்றி ஒரு ஆமணக்கு வந்து எண்ணெயை வந்து கொஞ்சம் தடவலாம். அப்புறம் வந்து நீங்கள் மூஞ்சில் வந்து உங்களுக்கு பரு இருக்குது அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சந்தனத்தை வந்து பூசி வச்சுட்டு உடம்பு ஃபுல்லாக கை கால் முதுகுலாம் இருந்துச்சுன்னா அது உடம்பு ஃபுல்லாக பூசிட்டு நீங்கள் வந்து குளிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோடையில் வந்து நீங்கள் வந்து என்னென்ன உணவுலாம் சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடையில் வந்து நம்ம முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயமே இந்த உணவு தான். ஸோ நீங்கள் டெய்லி என்ன பண்ணீங்கன்னா 3 லிட்டர் தண்ணி குடிங்க. அப்புறம் தயிர், மோர், பால், கம்மங்கூழ், அப்புறம் வந்து கேழ்வரகு கூழ், மாதுளை, எலுமிச்சை, அப்புறம் வெள்ளரி பழம், அதுக்கப்புறம் வந்து திராட்சை பழம், இளநீர் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் தர்பூசணி, நார்த்தை, நெல்லி, பேயன் வாழை, இதெல்லாம் இயற்கையாகவே நம்மளுக்கு கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கக்கூடியது. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடல் வந்து நல்லா கூலாகும். அப்புறம் நீங்கள் வந்து கட்டாயம் வந்து தலைக்கு டெய்லி என்ன செய்யணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஏன்னா வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி செஞ்சோன்னா நல்லா குறைக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வேர், விளாமிச்ச வேர் அப்படி உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து குடிக்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணிங்கன்னா வெந்தயத்தை வந்து தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சுட்டு அதை நீங்கள் வந்து தலையில் தேய்க்கலாம். இந்த வெயில் டைமில் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு அது கூலாகும். ஏன்னா வெந்தயம் வந்து எல்லாமே எல்லோரும் சொல்லுவாங்க கூலாகிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வெந்தயத்தை நல்லா தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சு நல்லா தலைக்கு தேய்ங்க, அது உங்களுக்கு உடல் சூட்டை வந்து குறைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயிறு எரிச்சலுக்கு வந்து நீங்கள் என்ன சாப்பிட்லான்னா பசு நெய் வந்து சாப்பிட்லாம். அப்புறம் வந்து நீங்கள் நிறைய கீரை வகைகள் இந்த கோடை காலத்தில் நிறைய சாப்பிட்லாம். ஏன்னா அது அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தலைவலியெலாம் வந்துச்சுன்னா இது வந்து கீரை சாப்பிடும்போது உங்களுக்கு கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் குளியல் தான் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தினமும் 2 முறை குளிக்கணும். ஏன்னா இந்த வெயில் டைமில் வந்து நம்மளுக்கு வேர்க்கும். ஸோ நீங்கள் வந்து காலைல வேலைக்கு போகணுன்னா சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, எப்படினாலும் லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக எப்படினாலும் வீட்டில் வேலை பார்க்க தான் செய்வீங்க. ஸோ வந்து டெய்லி 2 வாட்டி குளிங்க. ஏன்னா காலைல முழிச்ச உடனே குளிச்சிருங்க. அது உங்களுக்கு உடம்பு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு குளிச்சிருங்க. வேலைக்கு போகிறவங்க காலைல குளிச்சுட்டு போயிருங்க. அப்புறம் வேலையை விட்டு முடிச்சு வந்தோடனே குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா உச்சியிலேருந்து முதல் உள்ளங்கால் வரைக்கும் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிங்க, சரியா? அப்புறம் வந்து உடலை வந்து லைட்டாக தட்டி தட்டி நல்லா தலையிலையும் வரணும். உங்களுக்கு ரத்தம் வந்து நல்லா சீராகும். அப்புறம் வந்து இந்த சோப்புலாம் யூஸ் பண்ணுறது விட்டுருங்க. விட்டுட்டு என்ன பண்ணிங்கன்னா நல்லா அந்த கடலை மாவு, சிறுபயிறு மாவு அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் அப்படி யூஸ் பண்ணுங்கள். மிளகு, வேப்ப விதைகள், கடுக்காய் தோல், நெல்லி பருப்பு இவைகளை வந்து காரம் பசுன்னு பால் நீங்கள் வந்து கொதிக்க வச்சு தலையில் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா எந்த நோயுமே உங்களுக்கு வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிப்பு ஐட்டம்லாம் காரம் ஐட்டம்லாம் ரொம்ப சேர்க்காதீங்க. எல்லாத்தையுமே நல்லா குறைச்சிருங்க. உங்கள் வீட்டில் வெப்பத்தை எப்படி குறைக்கணும் அப்படிங்கிறத ஒரு 2-3 டிப்ஸ் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நல்லா கூலாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டை வந்து நல்லா தரையை நல்லா தண்ணீராக தொடச்சிருங்க. சாயந்தரம் போல் ஈவினிங் போல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் தண்ணியை வந்து குட்டி குட்டி பவுலில் வந்து உங்கள் பெட்டுக்கு அடியில் வச்சுருங்க. அந்த உங்கள் ரூம் டெம்பரேச்சர் கூடுதலாக இருந்ததுன்னா இந்த தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகி உங்கள் ரூம் வந்து டெம்பரேச்சர் வந்து குறைச்சிரும், நல்லா குறைச்சிரும். மொட்டை மாடி இருந்துச்சுன்னா மொட்டை மாடியில் நல்லா தண்ணி தெளித்து விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றி நல்லா செடி வளங்க. ஏன்னா செடி வந்து உங்கள் நல்லா உங்கள் வீட்டை வந்து கூலாக வச்சுடும். சுற்றி செடி வளர்த்தா உங்கள் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஏன்னா கூலாக வந்து அந்த உள்ளே வந்து வைக்கவே விடாது. ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.